வணக்கம். திரு அண்ணாமலை திருக்கார்த்திகை மகா தீபம் தரிசனத்தை காண்போம் வாருங்கள்.
திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப நாள்.
கார்த்திகை மாசம் கிருத்திகையும் பௌர்ணமியும் சேர்ற நல்லா இல்ல, மலையிலிருந்து ஒரு சத்தம் ஒலி கேட்கும். பெண்ணே என்னை இடமிருந்து வலமாக சுற்றி வா அப்படின்னு. அம்பாலம் வந்து கிரிவலம் வராங்க. கிரிவலம் வந்து இதே இடத்துல முடிக்கும் போது இந்த இடத்துல கூப்பிட்டு இடபாகம் கொடுக்குறாரு. அந்த நாள் தான் தீப திருவிழா. உலகமே வந்து தீப திருவிழா கொண்டாடுற அந்த நாள் வந்து அந்த கார்த்திகை மாசம் கிருத்திகை நட்சத்திரம் பௌர்ணமியும் சேர்ற அந்த நாள்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த அர்த்தநாரீஸ்வரர் காட்சி கொடுத்த அந்த நாள் தான் தீப திருவிழாவை நம்ம கொண்டாடுறோங்க. annamalaiyar கோயில்ல தீபத்தன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வருவார். ஆனந்த தாண்டவாண்டின்னு வெளியே வருவார். அவரை பார்த்துட்டு அங்க இருந்து வந்து பந்தம் காட்டி இங்கிருந்து சிக்னல் காட்டினதுக்கு அப்புறம் தான் மலையில தீபம் ஏத்துவாங்க. மலையில ஏத்துற தீபம் சுவாமியும் அம்பாலும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் ரூபம் தான் இன்னைக்கு வரைக்கும் தீப திருவிழாவை நம்ம கொண்டாடுறது. அத்தகைய தீப திருவிழா உருவாக காரணமான கோயில் இதுதான்.
முதலில் அண்ணாமலையாரின் கருவறையில் வைக்கப்படும் கற்பூரம் ஏற்றப்படும். அதிலிருந்து நெய் விளக்கு ஒன்றை ஏற்றுவார்கள். அந்த விளக்கை கொண்டு 5 விளக்குகள் ஏற்றப்படும். சுவாமி சன்னதியில் ஏற்றப்படும். இவை பஞ்ச மூர்த்திகள் என்றும் கூறப்படும். மாலையில் எல்லா தீபங்களும் கொடிமரம் அருகில் வந்து சேர்க்கப்படும். இதே நேரத்தில் மலையின் உச்சியில் தீபம் ஏற்றப்படும். இந்த தீபத்தை சர்வாலய தீபம் என்பார்கள்.
அந்த காலத்துல அடியும் முடியும் காணாமல் நின்ற ஒரே இடம் எதுனா அந்த அண்ணாமலை என்கிற அந்த சாம்பல் மலைதான் மலை. சிவபெருமான் அடிமுடி காணாமல் வானத்துக்கும் பூமிக்கும் போனாரா? எப்படி போனாரா? தீ பிழம்பா போனாரா? இந்த கிராமங்கள் எல்லாம் தீ கொளுத்துவாங்க, பனை ஓலையை வச்சு சொல்ல ஏற்றுவது அப்படிம்பாங்க பனை ஓலைய. அந்த தீ என்ன ஆகும்? அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் அப்படியே முழங்கும். அது எரிஞ்ச உடனேயே அந்த சாம்பல் அப்படியே மலை மாதிரி அது குமியும். இதுதான் உதாரணம். திருவண்ணாமலையுடைய தத்துவமே அதுதான். சாமி தீ பிழம்பா எழுந்தார். அந்த தீ பிழம்பு அணைஞ்ச போது அவர் அப்படியே சாம்பலாக மாறினார். சாமி இந்த இடத்துலதான் தீ பிழம்பா வந்தாருங்கிறதுக்கு அடையாளத்துக்காகத்தான் அந்த மலைக்கு மேலே ஏறி அந்த உச்சியில 12 நாள் விளக்கை ஏற்றுறோம், ஜோதியை ஏற்றுறோம். என்ன அர்த்தம்னா, இது இந்த இடத்துல எத்தனையோ கோடி ஆண்டுகள் உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக இந்த இடத்துலதான் சாமி அக்னி பிழம்பாக நின்றான்னு காட்டுவதற்கான ஒரு குறி அடையாளம்.
என் அப்பன் அண்ணாமலையாரின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இதை போல நீ யார் உன்னை தேடு உண்மைகள் புரியும் யூடியூப் நிகழ்ச்சியில் கண்டு மகிழ்வோம். நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம். வணக்கம்.